நான் சொல்கிற மட்டும் ஒரு தடவையாச்சும் மீனை பொரிச்சு சாப்பிட்டு பாருங்க, சும்மா டேஸ்ட்டு நாக்கில் நடமாடுன்னு சொல்லுவேன். நான் எடுத்திருக்க மீன் என்ன மீன் பார்த்தீங்கன்னா ஏரி வாவல் மீன் சொல்லுவாங்க, அதாவது குளத்து மீன். இந்த மீனை ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, எந்த அளவுக்கு நீங்கள் சுத்தம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சுத்தம் பண்ணிக்கங்க. நான் ஏன் அந்த அளவுக்கு சுத்தம் பண்ணணும்னு சொன்னீங்க பார்த்தீங்கன்னா, இதில் குட்டி குட்டி சில செதிலாக இருக்குது, அதனால சொல்கிறேன். கவனமாக பார்த்து மீனை ஃபுல்லாக நல்லா சுத்தம் பண்ணிக்கிறங்க. அதுக்கடுத்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு தேவையான தண்ணியுமே ஊற்றி செதில் இதெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணிட்டு அதை தேவையானதை அறுத்தறுத்து நான் போடுற சைஸில் உங்களுக்கு பீஸ் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா மொறு மொறுன்னு கிரிப்ஸியாக சூப்பராக இருக்குது சாப்பிட. மீனை நல்லா வெட்டி முடிச்சதுக்கப்புறம் நல்ல தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிடுங்க. இதுக்கு தேவையான மசாலா என்னென்ன மசாலா யூஸ் பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா, மிளகாத்தூள், பெப்பர் தூள், கரம் மசாலா, அதுக்கடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான உப்பு ஆட் பண்ணிட்டு தேவையான ஆயில், அதுக்கு தேவையான தண்ணியுமே ஊற்றி நல்லாவே மசாலா நல்லாவே கலந்துக்குங்க. நான் எந்த அளவுக்கு மசாலா கலக்கிறேன்னு சொல்லிட்டு நல்லாவே பாருங்க. நல்லா ரெட் கலரில் வரதுக்கு நல்லா மசாலா ஊறுற அளவுக்கு நல்லா பிரட்டினீங்கன்னா மீன் மேலே நீங்கள் மசாலா அப்ளை பண்ணும்போது மீன் மேலே கலடாமல் நீட்டாக உங்களுக்கு பொரிஞ்சு வரும். அதுக்கடுத்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி சுத்தம் பண்ணி வச்சிருக்க மீனை எடுத்து போட்டு அப்படியே மசாலா போட்டு நல்லாவே பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டி நல்லா ஊறுற அளவுக்கு நல்லா பெரட்டி வச்சிருங்க. நான் எந்த அளவுக்கு மீன் பெரட்டுற வேணா நல்லா பார்த்துக்குங்க. மீன் மேலே ஃபுல்லாக மசாலாலாம் போட்டு பெரட்டினதுக்கப்புறம் ஒரு 10 மினிட்ஸ் நல்லா மசாலாவில் ஊற வச்சிருங்க. நல்லா ஊறி முடிச்சதுக்கப்புறம் ஒரு தோசைக்கல்ல எடுத்து அடுப்பு மேலே வச்சு அது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அப்படியே எடுத்து வச்சிருக்க மீனை எடுத்து அப்படியே தோசைக்கல்ல இறக்கி, உங்களுக்கு ஃப்ளேவர் வேணும்னா மேலே கருவேப்பிலை வச்சு கூட பொரிச்சுங்க. நான் ஏன் கருவேப்பிலை வச்சு பொரிக்கலன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மீனுக்கு ஏரி வாவல் மீனுக்கு வந்து கருவேப்பிலை வச்சு பொரிச்சோம்னா அதோட டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா லைட்டாக கசப்பு தன்மையோட இருக்குது. அதனால தான் நான் கருவேப்பிலை வச்சு பொரிக்கல. உங்களுக்கு ஃப்ளேவர் வேணும்னா கருவேப்பிலை வச்சு பொரிச்சுங்க. நல்லா ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் அதை அப்படியே பொத்துனாப்புல இப்படி ஒரு திருப்பு அப்படி ஒரு திருப்பு திருப்பினீங்கன்னா சும்மா கமா கமான நம்மளுக்கு fish ஃப்ரை ரெடி ஆயிரும். நல்லாவே மீன் ஒன்னோட ஒன்று நல்லா வெந்ததுக்கு அப்புறம் பாருங்க, நாம போட்ட மசாலா அந்த மீன்ல இருந்து ஒரு மசாலாவோட பிரிஞ்சு வரல தோசைகளுக்கு, அந்த அளவுக்கு பொரிச்சிருக்கேன். பொரிச்சு முடிச்சதுக்கப்புறம் அதுக்கு மேலே வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லிலாம் தூவிட்டு பார்க்கவே சும்மா செம்மையாக இருந்துச்சு. அதை என்ன பண்ண பார்த்தீங்கன்னா, அப்படியே ஒரு மீன் எடுத்து அப்படியே எடுத்து பிச்சு சாப்பிடும் போது சொல்லவா வேணும், சும்மா செம்ம டேஸ்ட்டு மக்களே. இது மாதிரி நீங்கள் குளத்து மீன் உங்கள் கையாலே பிடிச்சி நீங்களே பொரிச்சு சாப்பிட்டு உங்களை அனுபவம் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ இப்போ தான் புதுசாக போயிருக்கேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் பெல் ஐக்கன் மட்டும் தட்டி விடுங்க. அடுத்த வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். அடுத்த வீடியோ நல்ல வீடியோ சந்திக்கிறேன். So bye guys, bye.